இன்றைக்கி வந்து கலக்கா பறிக்கிறாங்க. இப்போ வந்து அதை பற்றி தான் நம்ம வந்து வீடியோ பார்க்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட நிறைய பேர் கலக்கா பிடுங்க போயிருக்கிறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ அதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எல்லாம் கலக்கா பிடுங்குறாங்க. எங்கள் ஆயா அங்கே இருக்கிறது, ரெண்டு அத்தைங்க எல்லாம் கலக்கா பறிச்சுன்னு இருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் 2 வாரம் ஆகும் பறிக்கிறதுக்கு. மழை வரல, தண்ணி இல்லை, அதனால் 2 வாரம் ஆகும் இதை பறிக்கிறதுக்கு. இது வந்து எங்கள் ரேகா அத்தை. இது அவங்களும் வீடியோ பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்க்கும்போது சிரிப்பாங்க, சரிங்களா? பாருங்கள், அது வந்து 2 வாரம் ஆகும். அப்படியே சுற்றி இருக்கிறது மழை இல்லாததுனால யாருமே பறிக்காது இருக்கிறாங்க. எங்கள் ஆயா மட்டும் தண்ணி இருக்குது, அதனால் தண்ணி பாய்ச்சி கலக்கா பிடுங்குறாங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கலக்காவுடைய பயன்கள் பார்ப்போம். இப்போ கலக்கா இருக்கிறதுனால தான் நம்ம வந்து கடலப்பருப்பி செய்கிறோம், எல்லாமே செய்கிறோம். இது பறித்து காய வச்சு எல்லாமே பண்ணால் தான் நம்ம வந்து இது பண்ண முடியும், சரிங்களா? இதனால் பொரியல்களுக்கு, கீரைக்கு, காய்கறி எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது கலக்கா வந்து. அதனால் நான் காசு நிலம் இருக்கிறவங்க கடையில் 1 கிலோ கொடுத்து வாங்குகிறோம். நிலம் வச்சுருக்கவங்க இந்த மாதிரியெல்லாம் நமக்கு அறுவடை செஞ்சு அது வந்து கடைக்கு பயன்பெறுது. அதை வந்து நம்ம வாங்கி வாங்கி நம்ம பயன்பெறுறோம், சரிங்களா? எங்களுக்கும் இருக்குது கொஞ்சம், ஒரு முறம் கலக்கா தான் வரும், அந்த அளவுக்கு தான் வரல, மழை இல்லை, அதனால் அது கூடவே சேர்த்து கெவுரும் போட்டு இருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுடைய இதுவும் சரிங்களா? இந்த மாதிரி சரி ஆயா இருக்க மாட்டாங்க, நம்ம ஓடி வந்து கலக்கெல்லாம் பறித்து வாங்கின்னு போடலாம், எங்கள் அத்தையை ஏமாற்றி வாங்கின்னு போயிடலான்ட்டு நான் வந்தேன். பார்த்தா அவங்களும் இருக்கிறாங்க, அதனால் ஏமாற்ற முடியாது ஆயாவை, சரிங்களா? பாருங்கள், அது அங்கே இருக்காங்க பாருங்கள், உக்காந்துட்டு இருக்காங்களா பாருங்கள், கலக்கா பறிச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் பாருங்கள், தண்ணி கட்டி இது பிடுங்கி குபுல் குபுலாக போட்டு இந்த மாதிரி அறுவடை பண்ணி காய வச்சு இதெல்லாம் வந்தால் தான் கடைக்கு போகும். அதை தான் நம்ம வாங்கி நம்ம பயன்பெறுறோம். எவ்வளோ வேலை இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கேஜி வந்து 150 ரூபா சொல்கிறோம் கடையில் போயிட்டு வாங்கும் போது. இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் அதை நம்ம வந்து வாங்க முடியுமே, சரிங்களா? இதனால் கடலெண்ணெய் பெறுறோம், எல்லாமே அவசியமானது, ரொம்ப முக்கியமானது கலக்கா, சரிங்களா? எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? இதெல்லாம் பண்ணாதான் இவங்க வந்து சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, வீட்டிலையே காய வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வீட்டில் வந்து எண்ணெய் ஆடி 2 பேருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க எண்ணெயை, சரிங்களா? புண்ணாக்கு வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்குது, சரிங்களா? நாங்களுமே அப்படி தான் பண்ணுவோம். இந்த வாட்டி வந்து எங்கள் வீட்டில் வந்து சரியாக விளைச்சல் இல்லை, அதனால் கொஞ்சமாக தான் இருக்குது.
ஐயா ஐயா.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், எங்கள் ஆயா எதுவும் பேசலை, வீடியோ எடுக்கிறா என்னன்னு பார்த்துன்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியல. பாருங்கள், இதாக சுற்றி பாருங்கள்.
இது எண்ணெய் இல்லாமல் குழம்பே தாளிக்க முடியாது.
இவங்க வந்து இன்னொரு அத்தை, ரேகா அத்தை, இவங்க ஆயா. பாருங்கள், இங்கேயும் கலக்காதான் பறிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்கள் ஓரக்குத்தி தலையில் அணை கூட வச்சுன்னு இருக்கிறவங்க. இவங்களும் கலக்கா பறிக்கிறாங்க. இன்னையோட காலி ஆகிடும் இந்த கொல்லியில். பாருங்கள், எல்லாம் நிழலுக்கு வந்து வேப்பஞ்செடியை உடச்சி அது நிழலுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. பாருங்கள், விவசாயத்தை காப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து கலக்கா பறித்து எல்லாம் இந்த மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி காய வச்சு எடுத்து ஆட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து மாடும் சாப்பிட்லாம், ஆடும் சாப்பிட்லாம். மேக்ஸிமம் வந்து ஆடுக்கு தான் ரொம்ப யூஸாக இருக்குது. இது வந்து பாருங்கள், எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது பாருங்கள். இயற்கையை எப்போவுமே நேசிப்போம், விவசாயத்தை எப்போவுமே காப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? விவசாயம் தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எல்லாம் விட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, தண்ணி கோணி பை எல்லாம். இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டு எடுத்துன்னு வர சொல்கிறாங்க. இப்போ போயிட்டு கோணி பையும் தண்ணியும் எடுத்துன்னு வந்து கொடுக்கணும் எங்கள் அத்தைங்களுக்கு ரெண்டு பேருக்கும். பாருங்கள், என்ன வெயில் காயுது பாருங்கள், சரியான வெயில் காயுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள்.